ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். தைப்பூசத்துக்காக நம்ம செட்டிநாட்டு ஊர்களிலிருந்து பாத யாத்திரையாக புறப்பட்டு சென்ற காவடிகளும் பக்தர்களும் வேலும் சமுத்திரப்பட்டி, கொசவப்பட்டி, செம்மடப்பட்டி இவைகளை கடந்து நாலாம் தேதி பழனியை சென்று அடையும். கொசவப்பட்டி, சமுத்திரப்பட்டி, செம்மடப்பட்டியில் வேலுக்கு நடந்த அபிஷேகங்களையும் செம்மடப்பட்டியில் நடந்த ஊஞ்சல் காட்சிகளையும் நாம் இந்த வீடியோவில்.
திறமை வேண்டும். பால் வழியிலே தூங்கி பசியோடு இருந்தாலும் பக்தியில் உறுதி வேண்டும். பயமாக தோன்றுவதை நயமாக மாற்றுகின்ற பலமான அறிவு வேண்டும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
முன்னாளில் சென்றதை பின்னால் நினைக்கின்ற மூடமை தீர்க்க வருவாய். முதலென்ற சொல் கேட்டு பேதமை மாறாத முறைகேடு நீக்க வருவாய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆறுகால் காப்பாத்துறோம் நம்ம. ஏ உன்னைய பிடிக்க மாட்டாங்க, விட்டுருங்க அவரை.
வாங்க தம்பி நாகப்பன், வாங்க வாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஆண்டவருக்கு. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
சாய்ந்தாடு முருகே சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு, கோணமையிலே சாய்ந்தாடு, கொஞ்சம் புறாவே சாய்ந்தாடு.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
கார்த்திகை பெண்கள் பாலூட்ட கன்னி தமிழா தாலாட்ட, கார்த்திகை பெண்கள் பாலூட்ட கன்னி தமிழா தாலாட்ட, கீர்த்தி மிகவும் கொண்டவனே பொன்னே மணியே சாய்ந்தாடு.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
பிரணவ பொருளை அறிந்தவனே பிரம்மனை திருத்தும் பேரறிவே, மந்திர பொருளே மரகதமே மடிமேல் ஏறி சாய்ந்தாடு.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
நெற்றியில் பிறந்த நித்திலமே நீரினில் வளர்ந்த சித்திரமே, சுற்றி சுற்றி வருகின்றோம் சுந்தரமயிலே சாய்ந்தாடு.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
பழனி அப்பனடா அவன் அருள் தரும் திரவிய கப்பலடா, அப்பன் பழனி அப்பனடா அவன் அருள் தரும் திரவிய கப்பலடா, அற்புதம் காட்டும் தலைவனடா அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா.
முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
காண்போம் நாம் அவன் படை வீடு தம்பி கால்வழி மறந்து நடைபோடு, காண்போம் நாம் அவன் படை வீடு தம்பி கால்வழி மறந்து நடைபோடு, கண்டால் நமக்கில்லை ஒரு கேடு நீ காவடி எடுத்து நடமாடு.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
காண்போம் நாம் அவன் படை வீடு தம்பி கால்வழி மறந்து நடைபோடு, காண்போம் நாம் அவன் படை வீடு தம்பி கால்வழி மறந்து நடைபோடு, கண்டால் நமக்கில்லை ஒரு கேடு நீ காவடி எடுத்து நடமாடு.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
செட்டி மக்கள் இந்த பூமியிலே பல தெய்வத்துக்கு அளித்தது கோடியம்மா, செட்டி மக்கள் இந்த பூமியிலே பல தெய்வத்துக்கு அளித்தது கோடியம்மா, கட்டிய கோவில்கள் ஆயிரமே அவை கந்தனி கோவில்கள் யாவையுமே.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
முருகப்பன் இல்லாத ஊரும் இல்லை, ஓர் முத்தையன் இல்லாத வீடும் இல்லை. முருகப்பன் இல்லாத ஊரும் இல்லை, ஓர் முத்தையன் இல்லாத வீடும் இல்லை. பழனியப்பனின்றி வம்சமில்லை, அந்த பரம்பரை கவனின்றி அம்சமில்லை.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
சித்தே சிமிலே முருகையா செந்தூர் வாழும் கந்தையா. சித்தே சிமிலே முருகையா செந்தூர் வாழும் கந்தையா. எட்டு குடியா மேலையா ஏரக துறையே சாய்ந்தாடு.
முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
சாய்ந்தாடு முருகே சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு, கோலமயில.
வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவற்கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா? அந்த சித்திரவள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா? கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். உள்ளம் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம். ஆறும் அறுபதும் ஆற இருபதும் ஆடி நடந்து செல்.